செல்லக்குட்டீஸ், good morning, very good morning. Tamizhachi garden and Sophie Stephen பிளாகுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எனக்கு அடிக்கடி ஒரு ஆசை, ஒரு புல்வெளியில் போய் நின்று இதுதான் பூஞ்சோலை கிராமம் அப்படி சொல்லணும்னு ஆசை. ஆனால் வந்து என்னால் வந்து அதை சொல்ல முடியல. ஆக்சுவலி பூஞ்சோலை கிராமம் எங்கே இருக்குது?
பூஞ்சோலை வந்து இது இல்லை, ஊட்டிக்கு மேலே இருக்கும். அது என்னது?
ஊட்டிக்கு மேலே இருக்குதா?
ஊட்டிக்கு மேலே, கொடைக்கானல் மேலே எங்கே போவாங்களே, அது என்ன கிராமம்?
அம்மா, அது நம்ம கூட போயிருக்கோமே, அது பேர் ஐயோ மறந்து போச்சே.
ஆ,
அது வேறங்க, அது ஹில்ஸில், அது வேற. நாங்கள் வந்து ஒருத்தர் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம் இப்போது. அவரை வச்சே vlog பண்ணிடலாமான்னு தெரில. அவரை வந்து செலிப்ரிட்டி அப்படின்னு வந்து தூங்கிட்டு இருப்பாரு.
அவர் தூங்கிட்டு இருப்பாரு.
நான் போய் தட்டி எழுப்புவேன், எழுந்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. செலிப்ரிட்டி அவர், செலிப்ரிட்டி.
இங்கே தானே உங்கள் ஊர்?
ரைட் சைடு. இதுக்கு பேர் வந்து குடிக்காடு, நல்லவன்னியன் குடிக்காடு அப்படிங்கிற ஒரு குடிக்காடு.
ரைட் சைடு. நல்ல வன்னியன் குடிக்காடு.
இதுக்குள்ளே தான் உங்களுக்கு வந்து பூண்டி புஷ்பம் காலேஜ் அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஸோ குடிக்காடு வந்து இப்படி தான் வரணும், பார்த்துக்கோங்க. குடிக்காடு என்ன விற்கிறாங்க?
விற்கல.
4 பேர் கூட்டமாக நின்றாலே ஏதாவது விற்கிற பைக்கு காத்தா பஞ்சர் ஆயிடுச்சு.
பைக்கு காற்று செக் பண்ணுறாங்க.
4 பேர் சேர்ந்து நின்றாலே ஏதோ விற்கிறாங்கன்ற மாதிரி எனக்கு தோணிடுதுப்பா. எங்கே நம்ம போகிறோம்? குடிக்காடுக்கு போயிட்டுருக்கோம்.
காடு, மலை,
குன்றுகள் அதெல்லாம் எதுவுமே இங்கே கிடையாது.
ரோடு, ரயில்வே ட்ராக்கு, வீடுகள்.
வீடுகள் அவ்வளவே தான். அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்களா?
இல்லை.
ஏய் ஃபோன் பண்ணி சொல்லுங்கப்பா. ED Thomas school, higher secondary school இங்கே தான் இருக்குது. ஸ்ரீ புஷ்பம் காலேஜ் இங்கே பாருங்கள். என்ன குடிக்காடு, குடிக்காடோட ரயில்வே ட்ராக் இங்கே தான் இருக்குது. சூப்பர். ஏன்னா எப்பயாவது அந்த பக்கம்லாம் நம்ம வருவோம். பொல்யூஷனே இல்லாத ஒரு ஊருன்னு நினைக்கிறேங்க நான். இங்கே பாருங்கள், சுத்தமாக அதே இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது.
ஆமாம்,
என்னோட ஃப்ரெண்ட் அவ வந்து ஜெனி, அவள் வீட்டுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்குறோம். ஜெனி வந்து உங்களுக்கு தெரியும், நான் யூடியூப்லேயே சொல்லியிருக்கிறேன், லண்டனில் இருக்கிறா. இடி தாமஸ் ஸ்கூல். ஏய் வந்துருச்சுமா வீடு, ஸ்கூல் வந்துருச்சு. அப்போ வீடு வந்துருக்குமே. இந்தா வந்துருச்சு பேர் தானே.
இதுவா இது இருக்கா?
யா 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 ஆக்சுவலி நான் வீடியோ எடுக்கிறேன். I hope அவர் ஒன்றும் நம்மளுக்கு அப்ஜெக்ஷன் சொல்ல மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களும் ஒரு இன்ஃப்ளூயன்சர் தான். இன்ஸ்டாகிராமில் 100K followers.
கேட்டு பூட்டிருக்கு.
இன்னும் எந்திரிக்கலை, வீடு பூட்டி கிடக்கு.
இதை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கு யாருன்னு.
இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்களே யாருன்னு சொல்லி இதை பார்த்தோன்னேவும். இங்கே இருக்கு பாருங்க இந்த இது ட்ரெஸ்ஸினா. இதெல்லாம் நான் கொடுத்தது தான் இந்த ட்ரெஸ்ஸினாலாம். நான் நல்லாவே சொல்லுவேன். சார் இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்ப்பாரு. ஏங்க இப்படி படையப்பா படத்தில் வர மாதிரி சட்டை அவர் போட்டுக்கிறான், அது என்னது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? யாரோ வந்துட்டு இருக்காங்களே தூரத்துல இருந்து.
தெரிஞ்சவங்க தான் 5 ஸ்டைலாக நடந்து வாங்க. வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். நம்மளாம் celebrity.
ஆ ஆ அதுதான்.
Very good very good. அது அது.
எப்படி பாரு
ஸோ நாங்கள் வந்து செலிப்ரிட்டி யாருன்னா தஞ்சை ரிச்சர்டு யூடியூபர், ஆமாம், இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர். அவ்வளோதான், இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சருங்க பாருங்க.
டாக்டர்
ஆர் டாக்டர், டாக்டர். ஆமாம், என்ன கோல்டன் கலரில் மின்னுது பாருங்க.
அவர் எப்படி மின்றாரு பாருங்க.
டெடன் டெடன் டெடன். ஆமாம், எப்படி இருக்காரு பாருங்க சாரு.
நல்லா இருக்காரு, நல்லா இருக்காரு, நல்லா இருக்காரு.
ஆமாம், நல்லா இருக்காரு. ஆமாம், பேசவே தெரியாத மாதிரி நிற்கிறத பாருங்க.
இல்லை, பேச தெரியாது.
பேச தெரியாது.
இன்னைக்கு திங்கக்கிழமையா?
மௌனம் விரதமா
பேச மாட்டேன்.
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, பேசுங்க.
கொஞ்சோண்டு
டேபிள் ரோஸ் பரவாயில்ல, உங்களுக்கு சூப்பராக வந்துட்டு இருக்கே. எனக்கு இன்னும் இது ஆகலை. எனக்கு இது ட்ரெஸ்ஸினா பூக்குமா?
பூத்துருக்கு.
ஆமாங்க, ட்ரெஸ்ஸினா ட்ரெஸ்ஸினா இல்லை, இது பேர் இந்த இதோ ஒரு குரோட்டன்ஸ்ன்னு சொல்லுவேன் நான்.
அது பூக்கிறது எதுக்குன்னு எனக்கு தெரியல, ஏன் பூக்குது?
ஆ, பூக்குது, பரவாயில்ல, பூக்குதுன்னு. கோலியஸ் இதில் நிறைய கலர் வச்சுருந்தீங்க. என்ன ஜெனியப்பா?
இதுதான் நம்ம ஒரு தடவை உங்கள் வீட்டில் ஒரு இதை கொடுத்தோம்ல, ரணகல்லியை பற்றி ஒரு வீடியோ ஒன்று பண்ணோம்.
கோலியஸு ரணகல்லி ரணகல்லி. ஆ, வீடியோ நீங்கள் பண்ணீங்கல்ல? ஆமாம், இன்ஸ்டாவில் பண்ணாங்க.
ஃபஸ்ட்டு
ஆமாம் ஆமாம்.
இல்லை, இது கல்யாணத்தில் கொடுத்த மாதிரி இருக்கு.
இல்லை வாங்கினது 50 ரூபா
இது
வாங்கினது சின்ன
நாகர்கோவில்.
வாங்கினதா கல்யாணத்தில் கொடுத்ததா?
தொட்டி, அதை நான் மாற்றி வச்சிருக்கேன்.
அங்கேயும் வாங்கி தானே வைப்பான். இந்த மாதிரி தொட்டி கிடைக்காது உங்களுக்கு.
அதான் நம்ம வாங்கல, அவங்க வாங்கினாங்க.
இல்லை இல்லை, இவ்வளோ பெருசெல்லாம் கொடுக்க முடியாது யாரும் கல்யாணத்தில் வச்சு,
ஆமாம்
இல்லை, வாங்கிட்டு தான் வந்தேன்.
இவ்வளோ பெரிய வெயிட்டோட. ம்
அந்த வரும்போது அக்ரி ஆஃபீஸ் பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம், காட்டு தோட்டம்.
ம்.
அதில் அது அது வெளியில் இருந்துச்சு.
ஓ, இது டபுள் கலர் ஜெனிப்பா. இது சூப்பராக இருக்குது கலர், பிங்க் அண்ட் ஆரஞ்சு.
ஆரம்பத்தில் நல்லா திக்காக இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளிச்சம் வந்துடும்.
அதான் பாரு, அந்த பாருங்க, பிங்க் சூப்பராக இருக்குது.
பிஜேபி இது
காம்பினேஷனே செம்ம அழகு போங்க. சூப்பராக இருக்குது ஆரஞ்சு அண்ட் பிங்க்கில். அழகாக இருக்குது இந்த வியூ பார்க்கறதுக்கே, சூப்பராக இருக்குது. பிங்க்கு பாருங்க. வந்தோடனே 5 வருஷம் கழிச்சு வந்திருக்கோன்னு சொல்லிட்டாரு வேற. ஆ, வந்தோடனே போய் அவரோட பேசிகிட்டு இருக்கோம்.
ஆட்டோமேட்டிக் வெறும் லைட்.
நான் பாருங்க வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
யாரும் வந்தால் எரியும், அப்புறம் அணைஞ்சிரும்ல.
வாவ், சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அந்த சிஸ்டம் பழுதாயிடுச்சு. கிட்டத்தட்ட 5 வருஷம் ஓடி இருக்கு. கருத்து போயிருக்கு, பச்சையாக தான் இருந்தது.
அறநெல்லிக்காய் சூப்பர் அறநெல்லிக்காய் மேலே போயிடுச்சுங்க செடி. திராட்சையை பாருங்க எங்கே போயிருக்குன்ட்டு. இது என்னதுமா?
இது இந்த ஊறுகாய் போடுற எலுமிச்சங்காய் இருக்குல்ல, இது சாரே வராது.
ஆமா, ஆ, இது ஊறுகாய்க்காக உள்ளது.
ஊறுகாய் 2 தான் கட்டி போட்டால் அரை சட்டி வரும்.
இனிப்பு போடுவாங்களே,
இனிப்பு போட்டால் அதுவும் நல்லாயிருக்கும். இனிப்பு போடாமலும் வெறும் மிளகா பொடி பெருங்காயம் போட்டு தாளித்தா அதுவும் நல்லா.
நல்லா இருக்கு. கத்திரிக்காய் செடி வச்சு விட்ருக்காங்க இங்கே. இதுவும் அதே தானா? இது
இது சாத்துக்குடி இருக்குல்ல,
ஓ, நல்லா இருக்கு மரம். எங்கள் வீட்டில் தாங்க பிரில்லு பாத்திரங்கள் ஒரு தண்ணி போய் போய் இது முடிஞ்சு போச்சு.
இந்த இருக்கு பாருங்க, சாத்துக்குடி காம்பவுண்ட் ஒட்டி.
ஆ, அதான் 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 அதான்
இதான்
அங்கிட்ட இது டைலர் பேர்டு அந்த இது கட்டி இருக்கு பாரு, அந்த நாத்தங்காய்க்கு பக்கத்துல.
காய்ச்சிருக்குது. எங்க அது டெய்லர் பேர்டில் சூவை சூவை சூவை,
இல்லை இல்லை எறும்பு.
சூவையா காய் பாருங்க.
அது பேர் சூவை.
இருங்க வாரேன். ஜெனி, நீ இந்த வீடியோ பார்த்தேன்னா பாரு ஜெனி, உங்கள் வீட்டுக்கு தான் வந்திருக்கேனா. நெல்லிக்காய் பாரு மேலே. அப்பா, இது ஒரு மாதிரி ரொம்ப நாட்டு நெல்லிக்காங்க. இது கலரே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. நாட்டு நெல்லிக்காய், முழு நெல்லிக்காயில் செம்ம நாட்டு நெல்லிக்காய். இது ஏதாவது ஒன்று ரெண்டு வீட்டில் தான் நான் பார்த்துருக்கறேனே. இங்கே இருக்குது. இது பலாமரம் நல்லா இருக்குது. மாமரம் சுற்றிலும் ஒரே இயற்கை சூழலில் எப்படி வசிக்கிறாரு பாருங்க. நல்லா இருக்குது. சரி, நாங்கள் வந்த வேலையை பார்த்துட்டு போகிறோம். குடிக்காடு நிறைய குடிக்காடு இருக்குது. இதில் நாங்கள் இன்னைக்கு இந்த குடிக்காடுக்கு வந்திருக்கோம். நெல்லிக்காய். Okay, bye.